திருக்குறள் குரல் எண் ஒன்று முதல் நூறு வரை பால் அறத்துப் பால் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து அகர முதல எழுத்தெல்லாம் பகவன் முதற்றி உலகு கற்றதனால் ஆயப்பயனின்குள் பாலறிவன் தொழார் எனின் மலரமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடம்பெயில இருள் சேர் இருவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை பிறவி பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு வானின் துலகம் வழங்கி வருதலால் தானமிழுதம் என்று பாற்று துப்பாக்கு துப்பாயி துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமழை வினின்று பொய்ப்பின் விரிநீர்வு உள்ளின் உள்ளின்ணற்றும் பசி ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக் கால் கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய்மர் ராங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை விசும்பின் துளிவிழின் அல்லால்மர் தாங்கே பசும்புல் பரிது நெடுங்கடலும் தண்ணீர்மை குந்தும் தடுந்தெழிலித்தான் நல்காத்தாகிவிடின் சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு தானம் தவமிரண்டும் தங்கா வியலலகம் வானம் வழங்கா தெனின் நீரின் தமையா துலகனின் யார் யார்க்கும் வானின் தமையா தொழுக்கு அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு துறந்தார் பெருமை துணைக்கூரின் வயத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று இருமை வகைதரின் தீண்டரம் பூண்டார் பெருமை பெருங்கிற்றுலகு என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர்வித்து ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலங்கரி செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் சுவையொளி ஊரோசை நாற்றுமென் ரைந்தின் பகைதிரிவான் கட்டே உலகு நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் குணமென்னும் குந்தேறி நின்றார் வெகுலிக் கணமையின் காத்தல் அருது அந்தனர் என்போர் அறவோர்மர் ரெவ்வியிற்கும் செந்தன்மை போன்றொழுகலான் அதிகாரம் நான்கு அரண் வலியுறுத்தல் சிறப்பீனும் செல்வமும் இனும் அறத்தினுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு அறத்தினவும் காக்கமும் இல்லை அதனை மரத்தலின் ஊங்கில்லை கேடு ஒல்லும் வகையான அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நேரப்பிற அழுக்கா ரவாவிகுழி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்ற தரம் அந்த அறிவாம் என்னா தரஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை அறத்தா ரிதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோ தூர்ந்தான் இடை வேணாள் படாமை நன்றாற்றின் அத்துருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல் அறத்தான் வருவதே இன்பமற்கெல்லாம் பொருத்த புகழும் இல செயற்பால தோறும் அறனை ஒருவர்க்கு உயர்ப்பால தோறும் பழி அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை துறந்தார்க்கும் துவா தவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை தென்புலத்தார் தெய்வம் விருந்துக்கள் தானென்றாங்கு என்றாங்கு ஐம்புலத்தார் தலை பழியென்றிப் பார்த்தும் உடைத்தாயின் வாழ்க்கை வழியென்றில் எஞ்சான்றும் இல அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போகிப் பெறுவதவன் இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை ஆற்றின் ஒழுக்கி இல் இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அப்தும் பிறன்பழிப்பதில்லாயின் நன்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அதிகாரம் ஆறு வாழ்க்கைத் துணை நலம் மனித்தக்க மாண்புடைய ஆகித்தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை மாற்றி இல்லாழ்கண் இல்லாயின் வாழ்க்கை மாற்றித் தாயினும் இல் இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை பெண்ணின் பெருந்தக்க யாவள தென்மை உண்டாகப் பெறின் தெய்வம் தொழாள் குழுநர் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை தற்காத்துத் தற்கொண்டார் பேணை தகை சான்ற சொற்காத்துச் சோர்விழாள் பெண் சிறை காக்கும் காப்பெவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை பெற்றார் பெரின் பெருவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு புகழ்புரின் தில்லிலோர் கிள்ளை இகழ்வார் முன் ஏறுபோல் நடை மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேரு அதிகாரம் ஏழு மக்கட்பேறு பெருமவற்றுள் யாமறிவதில்லை தில்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல பெற எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபெறங்கா பண்புடை மக்கட்பெரின் தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தந்தம் வினையான் வரும் அமுழ்தினம் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கோள் தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு குழலினி தியாழினி தென்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து இருப்பச் செயல் தம்மிந்த மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிற்கெல்லாம் இனிது இன்று பொழுதின் பெருதுவக்கும் தன்மதனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய் மகன் தந்தைக் காற்றும் உதவி இவந்தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் அதிகாரம் ஏட்டு அன்புடைமை அன்பிற்கும் உண்டோ அடை ஆர்வலர் புங்கணீர் பூசல் தரும் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு அன்போட் ஏந்த வழக்கென்ப ஆரியிற்கு என்போட் இயந்த தொடர்பு அன்பீனும் ஆர்வம் உடைமை அது இனும் நாடா சிறப்பு அன்புர் தமர்ந்த வழக்கென்ப வயகத்து இன்புற்றார் ஏதும் சிறப்பு அறத்திற்கே அன்புசார்பென்ப அறியார் மரத்திற்கும் அஃபே துணை என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் அன்பகத்தெல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன்வற்றில் தற்று புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பன்பில் அவர்க்கு அன்பின் வழிய துயர்நிலை அக்தில்கு என்பதோல் போர்த்து உடம்பு அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல் இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு விருந்து பொறுத்ததா தானுதல் சாவா மருந்தனினும் வரி வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று அகனமருந்து செய்யாள் உரையும் மருந்து நல்விருந்தோம்புவான் இல் வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் மிசைவான்புலம் தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நந்திருந்து வானத்தவர்க்கு இணைத்துளைத்தென்பதுன் தில்லை விருந்தின் துணைத்துணை வேள்வி பயன் பருந்தோம்பிப் பற்றற்றும் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார் உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கன் உண்டு மோப்பக் குழையும் அணிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து அதிகாரம் பத்து இனியவை கூறல் இன்சுலால் ஈரம் அழையப்படுதலவாம் செம்பொருள் அகனமர் தீதலின் நன்றே முகனமர்ந்து இன்சுலன் ஆகப்பெறின் முகத்தான் அமர்தெந்து நோக்கி அகத்தானாம் இன்சுல் எனதே அறம் தொன்புருவும் துவாமை இல்லாகும் யார்மாட்டம் இன்புருவும் இன்சுல் அவர்க்கு பணிவுடையன் இன்சுலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பெற அல்லவை தேய்ய அறம்பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியாற்றல் சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் இன்சொல் இனிதின்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது இனிய உளவாக இன்னாத கோரல் கனிருப்ப காய்கவன் தற்று